மகிமையின் நம்பிக்கையாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்திலிருந்து 60ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஸ்தேவானுடைய முடிவு எவ்வளவு ஒரு உன்னதமான அற்புதமான ஒரு முடிவாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்காய் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாய் அர்ப்பணித்த இந்த ஸ்தேவான் இன்றும் மரித்தும் இன்றும் பேசுகிறவராக இருக்கிறார். அப்ப இந்த ஸ்தேவானுடைய வாழ்க்கையை எப்படி முடிந்தது? அவர்கள் என்ன பண்ணாங்க? கல்லெறிந்து கொண்டாங்க. ஸ்தேவான் அவர்களுடைய காரியத்தை எடுத்து சொல்லும் போது அவங்களால அதை தாங்கிக்க முடியல. அவங்க சத்தமிட்டு அவங்களுடைய காதை பொத்தி கொண்டு வயலண்ட் அவ்வளோ ஒரு வெறித்தனமாக ஆயுதங்களை அவங்க என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. ஸ்தேவானை இழுத்து கொண்டு வந்து அவர்கள் என்ன பண்றாங்க, சத்தியத்தை அவர்கள் அறிய மனதில்லாமல், ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் கோபத்துக்கு இடம் கொடுத்து அங்க ஒரு கொலையையும் அவங்க செய்யறாங்க. எல்லாரும் தீமையை செய்யறதுக்கு ஒன்னா கூடிட்டாங்க. அப்படிப்பட்ட வேலையிலும் கூட பாருங்க, அங்கு அவனை நகரத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவனை கல்லெறிந்தார்கள் என்று பார்க்கிறோம். அங்கு அவனுடைய சாட்சிக்காக அவனுடைய வஸ்திரங்களை கலற்றி அந்த சவுலுடைய பாதத்துல அவங்க வைக்கிறாங்க. இந்த சவுல் தான் பின்னாடி ஆண்டவர் தொட்ட பிறகு பவுலாக மாறி ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் இருந்த ஒரு மனிதனாக மாறினார். இந்த சவுலுடைய அங்கீகாரத்துல தான் இது நடக்குது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீஷர்களுக்கு விரோதமாக செயல்பட்ட சவுல் இந்த ஸ்தேவானை கொலை செய்யும்படியாக அங்கு உத்தரவு கொடுத்திருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த கல்லடிக்கும், இந்த புறக்கணித்தலுக்கும், இந்த அவமானத்துக்கும், இந்த ஒரு பெரிய உபத்திரவத்துக்கும் ஸ்தேவான் எப்படியாய் பதிலெடுத்தார், எப்படியாய் அவர் ரியாக்ட் பண்ணாருன்னு நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அவருடைய முகம் நோக்கி பார்த்தது, அவருடைய கண்கள் கிறிஸ்துவை நோக்கி பார்த்தது. கிறிஸ்துவே, உம்முடைய கையில என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவருடைய ஆவியை அவர் ஒப்பு கொடுத்தார். அவருடைய மரணத்தின் வேளையிலும் கிறிஸ்துவை அவர் நம்பினார். முழுவதுமாய் கிறிஸ்துவை சார்ந்திருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். முழங்கால் படியிட்டு அவர் சத்தமாய் அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு, இந்த பாவத்தை உங்க மேல சுமத்தாதிரும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இதே வார்த்தையை சொன்னார். இந்த இவர்கள் தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறாங்க, இந்த பாவத்தை அவங்க மேல சுமத்தாதிருங்க என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னது போலவே வேதத்துல இன்னும் ஒருவர் சொன்னார் என்றால் அது ஸ்தேவான் மட்டும்தான். அப்போ இந்த ஸ்தேவானுடைய வாழ்க்கையை பார்த்து இந்த அவரை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக ஸ்தேவான் செய்த ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? அந்த கிருபை, அளவுக்கற்ற கிருபை, அளவுக்கற்ற மன்னிக்கும் மனதை இந்த ஸ்தேவான் பெற்றிருந்தார். இது நமக்கு ஒரு இன்றைக்கு நம்மை ஞாபகப்படுத்துகிற விஷயம். நமக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிற விஷயம் என்ன? நமக்கு அநீதியாய் நடக்கிறவர்கள், நம்மை உபத்திரவப்படுத்துகிறவர்கள், துன்பப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக கசப்பாய் அல்ல, இரக்கமுள்ளவர்களாய் அன்புள்ளவர்களாய் நாம் செயல்பட வேண்டும் என்பதையே ஆண்டவர் விரும்புகிறார். அதுதான் இந்த ஸ்தேவான் செய்துவிட்டு அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்தேவானுடைய மரணம் இந்த இடத்துல ஒரு முடிவு ஆக அல்ல, அந்த இடத்துல ஒரு சமாதானமான ஒரு பெயர்ச்சி. எங்க அப்படின்னா இந்த பூமியின் வாழ்க்கையிலிருந்து அவர் நித்தியமான ஒரு வாழ்க்கைக்கு அவர் கடந்து செல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மாற்றம் அடைகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த நித்திரை அடைதல், மரித்தல் சொல்றதுல நித்திரை அடைதல், அந்த வார்த்தை ஒரு கம்ஃபர்ட்டை நம்மளுக்கு கொடுக்குது, ஒரு நிச்சயத்தை நமக்கு கொடுக்குது. என்ன? ஒரு கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசியின் மரணமானது பயப்பட தேவையில்லை, அதை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. அது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை நடத்தி நித்திய நித்தியமாய் ஆண்டவரோடு கூட வாழுகிறதற்கு அது வழிவகுக்கிறதா இருக்கிறது. அது ஒரு முடிவு அல்ல என்பதை நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். அப்ப முக்கியமாய் இந்த வசனங்களில நாம இன்றைக்கு கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன அப்படின்னா, நம்ம உபத்திரவத்தை நம்ம எதிர்நோக்கும் போது கூட உண்மையாக கர்த்தருக்காய் ஒப்பு கொடுத்தலோடு கூட நம்ம வாழ வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்பதை நம்ம இங்கு கற்றுக்கொள்ளுகிறோம். நமக்கு எதிராக பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் எல்லாம் வந்தாலும், நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மை மன நோகடிக்க செய்தாலும், நமக்கு நியாயத்துக்காக நம்ம நிற்காம அதற்கு மாறாக ஸ்தேவானை போல மன்னிக்கும் இருதயத்தை தாரும் ஆண்டவரே, அவர்கள் மேல் இரக்கமாயிருக்க எனக்கு கிருபை தாரும் என்று நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இந்த மன்னிக்கும் வல்லமையானது அது மிகுந்த மிகுந்த மேன்மையுள்ளது. இந்த மன்னிக்கும் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில செயல்படும் போது, நம்முடைய விரோதிகளை நம்ம மன்னிக்கும் போது, அது நமக்கு விரோதமாக நமக்கு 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 மனதை வேதனைப்படுத்துகிறவர்களுக்கு எதிராக நம்ம ஜெபிக்கிறது ஜெபிக்கிற வேண்டியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்பதை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்க, கிறிஸ்துவை போல உள்ள ஒரு வாழ்க்கை, மரணத்திலும் கிறிஸ்துவை போல கிறிஸ்துவை பிரதிபலித்த ஒரு வாழ்க்கை இந்த ஸ்தேவானிடத்துல நாம கற்றுக்கொண்டோம். இந்த ஸ்தேவான் வாழும்போது மாத்திரமல்ல, மரிக்கும் தருவாயில் கூட கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவராக அவருடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை போல அவர் வாழ்ந்தார், கிறிஸ்துவை போல அவர் செயல்பட்டார். நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் நம்மை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை காணத்தக்கதாய் ஒரு வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த ஆவிக்குரிய பயணத்திலும் கூட நம் எதிரிகளை நம்ம நேசித்து, நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை நேசித்து, கிறிஸ்துவின் கிருபையும் கிறிஸ்துவின் அளவற்ற இரக்கம் அவருடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும் என்று நாம் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். நம்ம மன்னிக்கிறவர்களாக, கர்த்தர் நம்ம எதிர்நோக்கிற சவால்களில பொறுமையுள்ளவர்களாக, சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக, கிறிஸ்துவை போல நம்ம ஜீவிக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தரும்படி அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, ஆண்டவரே அப்பா, இந்த ஸ்தேவானுடைய வாழ்க்கையை வைத்து எங்களோடு கூட நீர் பேசினீரே ஆண்டவரே. எப்படி ஒரு மன்னிக்கும் இருதயம், இரக்கம், இரக்க சுபாவம் கர்த்தாவே, உம்மை போல இந்த ஸ்தேவான் தன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, மரண தருவாயிலும் ஆண்டவரே ஒரு நாள் உம்மை விட்டு விலகாமல் உம்முடைய அன்பை கடைசி வரைக்கும் காத்து கொண்டது போல ஆண்டவரே நாங்களும் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாங்க, உம்முடைய அன்பை பிரதிபலிக்க மன்னிக்கும் இருதயத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய உபத்திரவங்களில பொறுமையாயிருக்க கர்த்தர் கிருபை தாரும், சகிக்க கிருபை தாரும், உம்மையே சார்ந்திருக்க கிருபை தாரும். ஸ்தேவானை போல வாழ்நாளில் மட்டுமல்ல ஆண்டவரே, மரிக்கும் தருவாயிலும் கர்த்தாவே உம்மை பிரதிபலித்த ஸ்தேவானின் வாழ்க்கையை போல எங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்க எங்களுக்கு கிருபை தாரும். அன்பிலும் மன்னிக்கும் குணத்திலும் ஆண்டவரே தாழ்மையிலும் நீடிய பொறுமையாயிருக்கிறதிலும் கர்த்தாவே எங்கள் சுபாவங்கள் குணங்கள் வெளிப்படுவதாக. ஆண்டவரே உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.